குழந்தைகளே, இன்று நான் கூறப்போகும் கதை ஏழ்மையிலும் நேர்மையை கடைபிடிக்கும் ஒரு இளைஞனின் கதை. தாமரைக்குடி என்னும் சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தான் ராம் என்ற இளைஞன். ஏழ்மையிலும் பிறர் செல்வத்திற்கு ஆசைப்படாத அவன் அந்த கிராமத்திலிருந்து பத்து கல் தொலைவில் மாயூர் என்ற நகரத்தில் வீரபாபு என்ற பெரிய செல்வந்தரின் வீட்டில் வேலை பார்த்து வந்தான். ராம் மிகவும் கடுமையாகவும் நேர்மையாகவும் உழைப்பவன். ஆனால் அந்த செல்வந்தர் அவனுக்கு வெறும் உணவு மட்டுமே கொடுத்து வந்தார். சம்பளம் அவனுக்கு இதுவரை கிடைத்ததில்லை. வேலை கொடுத்தவர் என்ற கண்ணோட்டத்தில் அவன் வேறு எதையும் சிந்திக்காமல் வேலையை மட்டும் பார்த்து வந்தான். என்றாவது பண்டிகை நாட்களில் சிறப்பான உணவு வீரபாபு கொடுத்தால் அதை தன் தாயாருக்கு அனுப்பிவிடுவார். அப்படியே இரண்டு வருடங்கள் கடந்தது. அந்த இளைஞனுக்கு தன் தாயாரை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. உடனே வீரபாபுவிடம் போய் தெரிவித்தான். வீரபாபுவும் இவன் ஊருக்கு போவதில் எந்த உடன்பாடும் இல்லை. இருந்தாலும் சரி, போய் வா என்று, இதுவரை நீ என்னிடம் இரண்டு வருடங்கள் வேலை பார்த்துள்ளாய், இந்த ஐநூறு ரூபாயை உன் தாயாரிடம் கொடு என்று அனுப்பி வைத்தார். அவன் அதை பெற்றுக்கொண்டு வீரபாபுவிடம் நன்றி தெரிவித்து தன் தாயாரின் கிராமத்தை நோக்கி புறப்பட்டான். இதே சமயம் வீரபாபுவின் வீட்டை நோட்டமிட்டுக் கொண்டிருந்தான் பச்சமுத்து என்கின்ற பெரிய திருடன். அவன் வீரபாபுவிடம் நிறைய பணம் இருப்பதையும் தன் வேலைகளிடம் ஐநூறு ரூபாய் கொடுத்ததையும் கவனித்துக் கொண்டே இருந்தான். அன்று இரவு வீரபாகு வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணம் மேற்கொண்டார். இதுதான் சரியான சமயம் என்று